இந்தியாவை வளர்ச்சி பெற்ற நாடாக்க பிரதமர் மோடி பாடுபட்டு வருவதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதனை ஆதரித்து கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கரூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், நாட்டில் உள்ள இளைஞர்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று பிரதமர் நினைப்பதாக கூறினார். 2047ஆம் ஆண்டு வரும்பொழுது ஒரு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க பிரதமர் மோடி பாடுபட்டு வருவதாக தெரிவித்த வானதி சீனிவாசன், நாட்டில் உள்ள 25 கோடி பேரை பிரதமர் மோடி வறுமையிலிருந்து மீட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மூன்றாவது முறையும் மோடிதான் பிரதமராக வருவார் என்று வானதி சீனிவாசன் கூறினார்.
நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அவங்க சொந்த காலில் நின்று சொந்தமா சுயமா மரியாதையோட சம்பாதிக்கணும்னு நம்ம பிரதம மந்திரி நினைக்கிறார். 2047 வரும்போது நம்ம நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியாவாக மக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இன்னைக்கு இந்தியா அப்படின்னு சொன்னா வெளிநாடுகளுக்கு போறவங்களை கேட்டு பாருங்க, இந்தியான்னு சொன்னா மோடி நாட்டிலிருந்து வரீங்களான்னு கேட்கிறாங்க. ஏன் கேட்கிறாங்க? இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற நாடுகள்லாம் இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரதமர் அந்த நாட்டு மக்களை 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கார். இன்றைக்கு 10 வருஷ காலமா இந்த மக்களுக்காக மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கக்கூடிய பிரதமர் மூணாவது முறை அவர்தான் பிரதமராக போகும்போது நாம கரூர்ல இருந்து நம்ம ஊர் தம்பிய அவருக்கு ஆதரவாக தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யும்.